அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் என்பதனாலே இவங்களுக்கு பெரும்பாலும் பணத்தின் மீது அதிகம் விருப்பம் இல்லாதவர்களாக பெரும்பாலும் இருப்பாங்க. இந்த தனுசு ராசியில் பிறந்த 3 நட்சத்திரம் மூலம், உத்திராடம், பூராடம் நட்சத்திரங்கள்லாம் இந்த தனுசு ராசியில் அடங்கும். அதே மாதிரி இந்த தனுசு ராசிக்காரங்க எப்பவுமே இவங்களுடைய இயல்பான குணம் அப்படி எப்படி இருக்கும், இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைப்பது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைப்பது, அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். மேலும் உங்களுடைய லைஃப் இன்னும் பெட்டராக இருக்கிறதுக்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த வாரத்தில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, என்னென்ன தீமைகள் இருக்குது, எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, இது நிறைவேறவே இல்லையே, எப்படியாவது நிறைவேறினா பரவாயில்லையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு மனமுருக வேண்டிக்கிட்டு நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. நம்ம தனுசு ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா உடல் அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களை பார்க்கும்போதே ஓரளவுக்கு சாய்ந்தார் போல் நடக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். இந்த தனுசு ராசிக்காரர்களுடைய சிறப்பான ஆற்றல் என்னன்னா எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ அதை முன்கூட்டியே கொஞ்சம் கணிக்கக்கூடியவங்களா நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. எல்லோரிடமே அன்பாக பழகக்கூடியங்க, யாருக்கும் அடிமையாக இருக்கிறது சுத்தமாக பிடிக்காது நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி கடவுள் மீது அதிக பக்தி உடையவங்களா நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. தனுசு ராசியில பிறந்தவங்க பொதுவாகவே அனைவரையும் ஈர்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு விஷயத்த நினைத்து இறங்கிட்டாங்க அப்படின்னா அதை முடிக்காம விடவே மாட்டாங்க. எக்காரணத்தை கொண்டும் அந்த முடிவு எல்லையை எட்டாம திரும்ப மாட்டாங்க. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் தற்பெருமை அதிகமாகவே இருக்கும். இவங்க தன்னைத்தானே கொஞ்சம் உயர்த்தி பேசி கொள்ளக்கூடியவங்களாகவும் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்களுக்கு நட்பு வட்டாரம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய நண்பர்கள் வகையிலையோ அல்லது உறவினர்கள் வகையிலையோ தனுசு ராசி அன்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நட்பு வட்டாரம் அதிகமாக இருக்கிறதா, இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பொதுவாகவே எல்லா விஷயங்களையும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள். இவங்களுக்கு ராசி அதிபதி குரு பகவான் என்பதனால இவங்களுக்கு பணத்தின் மீது அதிகம் விருப்பம் இருக்காது. பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கோபம் அதிகமாகவே வரும். கோபம் வந்துடுச்சு அப்படின்னா கொஞ்சம் சத்தமாக பேசக்கூடியவங்களா நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்க எப்போதுமே ஒரு சிரித்த முகத்துடன் இருப்பாங்க. எத்தனை துன்பம் வந்தாலுமே அதை வெளியில காட்டிக்கவே மாட்டாங்க. எல்லாத்தையுமே மனசுல போட்டு புழுங்கக்கூடியவங்களா பெரும்பாலும் இருப்பாங்க. யாரையும் தவறா பேசினாலும், யார் இவங்களை தவறா பார்த்தாலும் பேசினாலும் அவங்கள விட்டு விலகி விடுவாங்க நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நீங்க தனுசு ராசிக்காரங்களா இருந்தா அல்லது உங்களுடைய உறவுகள் வகையில யாராவது தனுசு ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்க கிட்டலாம் இந்த கேரக்டர்ஸ், நான் சொன்ன இந்த இயல்பான குணங்கள்லாம் அவங்க கிட்ட பொருந்தி போகுதா அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், மனதளவில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி புதுவிதமான தன்னம்பிக்கை இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அரசு தொடர்பான காரியங்களில் இருந்து வந்த ஒரு பிரச்சனை, ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த ஒரு பிரச்சனை கூட இந்த வாரத்தில் முடியறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. பெரியவர்களோட ஒத்துழைப்பு இந்த வாரத்தில் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உழைப்புக்கான அங்கீகாரமும் இந்த வாரத்தில் கிடைக்கும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. உயர்கல்வி தொடர்பான தேடல்லாம் ஒரு சிலர் இருந்துகிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் அற்புதமாக இருக்குது. நீங்கள் எந்த ஒரு கல்வியை தேடிட்டு இருந்தீங்களோ அது உங்களை தானாக தேடி வந்து அமைய போகுது. அதே மாதிரி பணி சார்ந்த சில முடிவுகளெல்லாம் இந்த டைமில் எடுப்பீங்க. அந்த முடிவும் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. கூட்டு தொழில் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில முடிவுகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா வழக்கு சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் ஒரு சிலருக்கு இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. இருந்தாலும் முடிவுகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசித்துட்டு முடிவெடுக்கிறது ரொம்பவும் நல்லது தனுசு ராசி அன்பர்களே. ஒரு சிலருக்கு பகுதி நேர வேலையெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சம்பளம் குறைவாகவும் அல்லது வேலை அதிகமாகவோ கொஞ்சம் இருக்கும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு. கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா நல்ல சம்பளத்தில் ஒரு வேலை கிடைக்கும். இருந்தாலும் தற்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்கும். ஒரு சிலர்லாம் வீட்டை விட்டு புதிய வீடு இடம் மாறுவது அல்லது புதிதாக ஏதாவது வீடு கட்டுவது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில விஷயங்களை புதுப்பிக்கக்கூடிய யோகமெல்லாம் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் இருக்கும். சொல்லாலும் செயலாலும் ஒன்றுபட முடியாத வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வரவை விட செலவு கொஞ்சம் மிகுதியாக இந்த வாரத்தில் இருக்கும். அதனால் செலவுகளை கொஞ்சம் சிக்கனமாக கையாளுறது ரொம்பவும் நல்லது. பெண்கள் உயர் அதிகாரியோட கெடுபிடிக்கு கொஞ்சம் ஆளாக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. இதனால் கொஞ்சம் மன உளைச்சல் உங்களுக்கு ஏற்படும். வேறு இடத்திற்கு வேலை மாற்றி செல்லலாமா அல்லது வேறு இடத்திற்கு எங்கேயாவது வேலையை தேடலாமா அப்படிங்கிற யோசனை கூட ஒரு சிலருக்கெல்லாம் ஏற்படலாம். கவனமாக இருங்க. மேல் அதிகாரியிடம் வீண் வாக்குவாதம் வேண்டாம். அதே மாதிரி வாழ்க்கை துணையுடனோ அல்லது வாழ்க்கை துணையோட பூர்வீக சொத்திலோ அல்லது உங்களுடைய மைத்துனரால் சின்ன சின்ன பிரச்சனைகளோ தடைகளோ ஏற்பட்டிருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே நல்ல ஒரு முடிவுக்கு வரும். ஆனால் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். அதே மாதிரி நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு 5ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதி வரையிலும் சந்திராஷ்டமம் இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திர வயசாக 3 நாட்கள் வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமில் புதிதாக ஏதாவது முடிவெடுக்கிற மாதிரியோ புதிதாக ஏதாவது செய்கிற மாதிரியோ இருந்துச்சுன்னா இந்த டைமில் புதிதாக எதுவும் செய்ய வேண்டாம். ஏதாவது புதிதாக முதலீடு செய்கிறதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஆடி பூரத்தன்று அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்யுங்க தனுசு ராசி அன்பர்களே. அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்கிறதுனால உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் உங்ககிட்ட பழகும் அத்தனை நண்பர்களும் உங்களிடம் வெள்ளை மனதாக பேசுவார்கள் என்பது நம்பிக்கை. அதனால் அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்து அம்மனை குளிர வைப்பது ரொம்பவும் நல்லது. இந்த தனுசு ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். பழைய பாக்கியெல்லாம் வசூலாகும். அரசாங்கம் தொடர்பான விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையப்போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். நீண்ட தூர பயணங்கள் காருலேயோ அல்லது வாகனங்கள்லையோ செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சக பணியாளர்கள் மூலமாக உங்களுக்கு இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் குடும்பத்தில் நல்ல ஒரு உற்சாகம். மற்றவர்கள் உங்களை அனுசரித்து செல்வாங்க. தம்பதிகளுக்கிடையே நல்ல ஒரு மகிழ்ச்சி காணப்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. பிள்ளைகளுக்கு திடீர்னு மருத்துவ செலவு ஏற்படலாம், கவனமாக இருங்க. பேச்சில் இனிமை, பேச்சு சாமர்த்தியம் இந்த வாரத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி பேச்சு சாமர்த்தியத்தால் சின்ன சின்ன வம்பு வாதங்களும் வரும், கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதிர்காலத்திற்கு உதவக்கூடிய விஷயங்கள்ல நல்ல ஒரு ஆர்வம் காட்டுவீங்க.
ஆன்மீக சிந்தனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இடமாற்றமோ கிடைக்கும். மனதில் இருந்த குழப்பம்லாம் நீங்கி நல்ல ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. போட்டி பந்தயங்களெல்லாம் கலந்து கொள்வதெல்லாம் நல்ல ஆர்வம் காட்டுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் ஆர்வம் காட்டுறதுனால என்னமோ நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானை வழிபட்டுடுவாங்க. நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானை வியாழக்கிழமையில வழிபட்டுடுவாங்க. எல்லா கஷ்டங்களும் படிப்படியாக நீங்கி நல்ல ஒரு சுகமான வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும். கல்வியில் தேர்ச்சி பெறணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபட்டுடுவாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.